ولله الحمد. الله أكبر، الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، الله أكبر، الله أكبر، ولله الحمد. الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر،
الله أكبر ولله الحمد.
الله أكبر. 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 الحمد لله رب العالمين. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا.
يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவை போற்றி புகழ்ந்து அவருடைய தூதர் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய வாழ்க்கை வழிமுறைகளை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபியங்கள், தபா தாபியங்கள் மற்றும் அனைத்து நல்லடியார்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. ஈதுல் அழ்ஹா தியாக திருநாள் தொழுகையை நிறைவேற்றியவர்களாக ஒரு குறிப்பிட்ட நேரம் இந்த இடத்தில் ஒரு ஞாபகமூட்டல் செய்வதற்காகவும் அதை கேட்பதற்காகவும் இந்த இடத்திலே அமர்ந்திருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய அமல்களை கபூல் செய்ய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்துக் கொள்கிறேன். அன்புள்ள சகோதரர்களே, இன்று நாங்கள் துல்ஹஜ் மாதம் பிறை 10 இருந்து கொண்டிருக்கிறோம். இன்றைய நாளுக்கு யௌமுன் நஹர் என்று சொல்வார்கள், அறுத்து பலியிடக்கூடிய நாள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ் பெருநாள் தொழுகையை நிறைவேற்றிவிட்டு அந்த நிறைவேற்றிய இடத்திலேயே, அந்த மைதானத்திலேயே தன்னுடைய உதுஹியாவை கொடுக்க ஆரம்பித்து விடுவார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தியாகத்தோடு தொடர்புபட்ட இந்த அறுத்து பலியிடுதல் மறுமை நாள் வரையும், முஸ்லிம்கள் இந்த உலகத்தில் இருக்கின்ற காலம் வரையும் இந்த அறுத்து பலியிடுதல் ஞாபகப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கும், நிறைவேற்றப்பட்டுக் கொண்டிருக்கும். இது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய குடும்பத்தை ஞாபகப்படுத்துவதற்காக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஆக்கி தந்திருக்கிறார். அன்புள்ள சகோதரர்களே, இந்த அறுத்து பலியிடக்கூடிய இந்த சம்பவம் நாம் நிறைய பயான்களில் கேட்டிருக்கிறோம். தந்தைக்கும் மகனுக்கும் இடையிலே நடந்த சம்பாஷணை, நடந்த விஷயம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சூரத்து சாஃபாத்தில் 102வது வசனத்திலிருந்து இந்த சம்பவத்தை சொல்றார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் இடையிலே நடந்த இந்த சம்பவத்தை இதிலே ஒரு இடத்திலே சொல்கிறான், ஃபலம்மா அஸ்லமா வதல்லஹு லில்ஜபீன். அவர்கள் இரண்டு பேரும் கட்டுப்பட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வளர்த்தாட்டிய போது என்று சொல்கிறார். இந்த வசனம் பொதிந்துள்ள ஒரு சில விடயங்களை இந்த இடத்திலே ஞாபகப்படுத்தலாம் என்று நினைக்கிறேன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஃபலம்மா அஸ்லமா, அவர்கள் இருவரும் கட்டுப்பட்ட போது, அவர்கள் எதற்காக கட்டுப்பட்டார்கள் என்றால், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மகனை அழைத்து சொல்கிறார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே சொல்கிறான், ஃபலம்மா பலக மஅஹு ஸஈ, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வளர்ந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மக்காவில் விட்டுவிட்டு போன செய்தி எங்களுக்கு தெரியும். ஒரு 15 வருடங்களுக்கு பின்னால் மீண்டும் மக்காவுக்கு மகனை பார்க்க வருகிறார்கள். அதற்கு பின்னால் தான் இந்த அறுத்து பலியிடக்கூடிய சம்பவம் நடக்கிறது. அல்லாஹ் சொல்கிறான், வலம்மா பலக மஅஹு சஈ. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வளர்ந்து தந்தையோடு சேர்ந்து தந்தையுடைய விடயத்தில் உதவி செய்து தந்தைக்கு ஹெல்ப் பண்ணி ஒரு தந்தைக்கு பொருத்தமான ஒரு மகனாக அவர் வளர்ந்த போது தந்தை சொன்னார், யா புனையா, என்னுடைய அன்பு மகனே, இன்னி அரா ஃபில் மனாமி அன்னி அஸ்பஹுக ஃபன்துர் மாதா தரா. நான் கனவில் உன்னை அறுப்பதாக கனவு காண்கிறேன், ஃபன்துர் மாதா தரா என்று தன்னுடைய மகனிடத்திலே அவருடைய ஐடியாவை கேட்கிறார். உங்களுக்கு எப்படி இருக்கிறது, நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள்? மகன் சொல்கிறார், யா அபதி இஃஅல் மா துஅமர், என்னுடைய அருமை தந்தையே, உங்களுக்கு ஏவப்பட்டதை நீங்கள் நிறைவேற்றுங்கள். சதஜிதுனி இன்ஷா அல்லாஹு மினஸ் சாபிரீன், என்னை பொறுமையாளர்களோடு ஒருவராக காண்பீர்கள். இந்த சம்பவத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு சொல்கிறார். இந்த நேரத்தில் தான் வலம்மா அஸ்லமா, அவங்க ரெண்டு பேரும் பாப்பா மகனை அறுக்கிறதுக்கும் மகன் அறுக்கிறத பொறுமையோடு நான் இருப்பேன் பாப்பா, நீங்க டென்ஷன் ஆக தேவையில்லை என்று இந்த ரெண்டு பேரும் சொல்லி அல்லாஹ்வுடைய கட்டளையை ஏற்று அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு கட்டுப்பட்டு அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு அடிபணிந்த போது, அன்புள்ள சகோதரர்களே, இவங்க ரெண்டு பேரும் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு அடிபணிகிறார்கள். இது சாதாரண விடயம் கிடையாது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏற்கனவே முதல் திருமணம் செய்கிறார்கள் சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அவர்களுக்கு குழந்தை இல்லை. அதற்கு பின்னால் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இரண்டாவது திருமணம் செய்கிறார்கள். அதிலேதான் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கிடைக்கிறார்கள். அப்ப நீண்ட இடைவெளிக்கு பின்னால், நீண்ட எதிர்பார்ப்பு பின்னால் கிடைத்த மகன் தான் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். பிறந்ததும் மக்காவிலே கொண்டு விட்டு விட்டு போகிறார்கள். இது மிகப்பெரிய ஒரு சோதனை. அதற்கு பின்னால் ஒரு 15 வருடங்களுக்கு பின்னால் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இமாம் குர்துபி ரஹிமஹுல்லாஹ் சொல்வார்கள், அந்த நேரத்தில் அவருக்கு 13 வயது என்று. அந்த 13 வருடத்துக்கு பின்னால் மகனை பார்க்க வருகிறார். இந்த நேரத்திலே தான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அறுத்து பலியிட சொல்கிறார். இது ஒரு மிக பயங்கரமான ஒரு சோதனை, மிக கஷ்டமான ஒரு சிச்சுவேஷன். இந்த சிச்சுவேஷனில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கையேந்தி, யா அல்லாஹ், என்னுடைய குழந்தையை என் மிக நீண்ட நாளைக்கு பிறகு எனக்கு கிடைத்தது, மிக நீண்ட நாட்களுக்கு பின்னால் என்னுடைய மகனை சந்தித்திருக்கிறேன், அதுவும் அவர் என்னோடு சேர்ந்து எனக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு நபி என்ற வகையில் எனக்கு சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய நிலையில் நீ அறுக்கச் சொல்கிறாய், இதை தவிர வேறு ஏதாவது சோதனை எனக்கு நீ தரலாம் தானே என்று அல்லாஹ்விடத்திலே கெஞ்சவில்லை, கையேந்தவில்லை. ஏனென்றால் அல்லாஹ் எதை கட்டளையிட்டிருக்கிறானோ அதை அவ்வாறே நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது என்னுடைய மகனை, என்னுடைய மிக விருப்பத்துக்குரிய மகனை அறுப்பதாக இருந்தாலும் சரி என்று அதற்கு கட்டுப்படுகிறார். அதே போன்று இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் அதைத்தான் சொல்கிறார்கள், சதஜிதுனி இன்ஷா அல்லாஹு மினஸ் சாபிரீன், என்னை நீங்கள் பொறுமையாளர்களில் ஒருவராக காண்பீர்கள் என்று அவரும் அதற்கு கட்டுப்படுகிறார். எனவே இங்கே கட்டுப்பாடு என்பது மிக முக்கியமான ஒரு அம்சம் என்பதை இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சம்பவம் எங்களுக்கு சொல்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் மிக என்னை சொல்லுகிறார்களோ அதற்கு கட்டுப்படக்கூடிய ஒரு மனோநிலை எங்களுக்கு வர வேண்டும். அங்கேதான் தியாகம் இருக்கிறது. நாங்கள் ஒரு தியாகம் செய்ய வேண்டும் என்றால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுக்கு முழுமையாக கட்டுப்பட வேண்டும். அடுத்த பகுதியை பாருங்கள். வகல்லஹு லில் ஜபீன். இப்ராஹிம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முகம் குப்புற விழுத்தாட்டிய வளர்த்திய போது உலமாக்கள் சொல்லுகிறார்கள், தப்சீருல் குர்துபியிலே அவர்கள் இமாம் சொல்லுகிறார்கள், இப்ப இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தந்தையை பார்த்து சொன்னார்கள், என்னுடைய அருமை தந்தையே, பொதுவாக அறுப்பதாக இருந்தால் கழுத்தால் தான் அறுக்க வேண்டும். இதுதான் ஒரு பிராணியை அறுக்கக்கூடிய ஒரு முறையாகும். அப்படி அறுத்தால் தான் அவசரமாக அதனுடைய உயிர் போகும், வேதனை குறைய இருக்கும். இருந்தாலும் நீங்கள் என்னை அப்படி அறுக்க வேண்டாம். ஏன் அப்படி அறுக்க வேண்டாம் என்றால், என்னை அறுக்க வருகின்ற போது ஒரு விருப்பத்துக்குரிய ஒரு மகனை, மிக நீண்ட நாட்களுக்கு பின்னால் கிடைத்த ஒரு மகனை அறுக்கிறோமே என்கின்ற ஒரு பாச உணர்வு உங்களுக்கு வந்துவிடக் கூடாது. அறுக்கின்ற போது நீங்கள் என்னுடைய முகத்தை பார்ப்பீர்கள். என்னுடைய முகத்தில் சில நேரங்கள் மாற்றங்கள் ஏற்பட்டிருப்பதை போல நீங்கள் உணர்வீர்கள். அப்படி உணர்ந்தால் நீங்கள் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாறு செய்து விடுவீர்களோ என்று நான் பயப்படுகிறேன். அதனால் என்னை முகங்குப்புற விழுத்தாட்டி என்னை அறுங்கள். சில நேரங்களில் நீங்கள் அந்த கட்டளையை மீறுவதற்கு, கட்டளையை விட்டு விடுவதற்கு அது காரணமாக அமைந்து விடுவோம் என்று நான் பயப்படுகிறேன் என்று என்னை மல்லாக்க போட்டு அறுக்க வேண்டாம் என்று சொன்னார்கள். அதனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனை முகங்குப்புற விழுத்தாட்டினார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்கிறான், வதல்லஹு லில் ஜபீன். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை முகங்குப்புற விழுத்தாட்டி அறுப்பதற்கு தயாராகின போது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்கிறான், வனாதைனாஹு அன் யா இப்ராஹிம், இப்ராஹிமே என்று நாங்கள் அழைத்தோம். அவருக்கு இந்த நீங்கள் கது சத்தக்த ருயா, உங்களுடைய கனவை நீங்கள் உண்மைப்படுத்தி விட்டீர்கள். எனவே உங்களை சோதிப்பதற்காகத்தான் இவ்வளவு வரைக்கும் உங்களை கொண்டு வந்தோம். எனவே உங்களுடைய சோதனையில் நீங்கள் வெற்றி பெற்று விட்டீர்கள். நீங்கள் மகனை அறுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் ஒரு ஆட்டை அறுங்கள் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒரு ஆட்டை அறுப்பதற்கு அங்கே வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கிறான். அந்த அறுத்தல் தான் இன்று வரை நான் அறுக்கிறோம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவருடைய குடும்பத்தை பற்றி அவர்கள் எதிர்கொண்ட சோதனைகளை பற்றி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்கிறார். இந்த சோதனைகள் எங்களுடைய வாழ்க்கையிலும் வரும். எங்களுடைய வாழ்க்கையில் வருகின்ற போது நாங்கள் கொஞ்சம் இந்த சோதனையில் வெற்றி பெற வேண்டும் என்று யோசிப்போம். ஆனால் கஷ்டங்கள் வருகின்ற போது, அடுத்தடுத்து கஷ்டங்கள் வருகின்ற போது விட்டு விடுவோம். நாங்கள் சோதனைகளில் பின்னர் தான் வெற்றி இருக்கிறது என்பதை இந்த சம்பவம் எங்களுக்கு சொல்கிறது. எங்களுக்கு ஒரு நோய் வரலாம், ஒரு கஷ்டம் வரலாம். அந்த கஷ்டம் வருகின்ற நேரத்தில் இணை வைத்து விடக்கூடாது. ஒரு கஷ்டம் வருகின்ற நேரத்தில் நாங்கள் அல்லாஹ்வுக்கு எதிராக பேசிவிடக் கூடாது. அந்த சோதனையில் ஃபெயில் ஆகிவிடக் கூடாது. அதே போன்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சம்பவத்தை பாருங்கள். கடைசி அறுக்குவதற்கு கத்தியை கையில் எடுக்கும் வரைக்கும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அவர்களை சோதித்துக் கொண்டுதான் இருந்தார். சோதனைகள் பின்னால் பின்னால் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கலாம். ஆனால் ஒரு மூமினுடைய மனோநிலை எப்படி இருக்கும் என்றால், கடைசி நேரத்தில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா என்னை கைவிடவே மாட்டான் என்ற உறுதியான நம்பிக்கை இருந்தால் அந்த சோதனையை எதிர்கொள்ளலாம் என்ற தைரியம் வரும். அல்லாஹ்வில் இருக்கக்கூடிய நம்பிக்கை கலருகின்ற போது, இல்லாமல் ஆகின்ற போது நாங்கள் அந்த சோதனையிலிருந்து விடுபட்டுக் கொள்வதற்காக ஹராத்தை செய்வோம், வட்டி எடுப்போம், அல்லது கடமையானவற்றை விடுவோம், விடச் சொன்னவற்றை செய்து கொண்டிருப்போம். இது அல்லாஹ்வில் உள்ள நம்பிக்கையின் குறைபாடாகும். நபிமார்களுடைய எல்லோருடைய வரலாறு எடுத்து பார்த்தாலும் இதுதான் இருக்கிறது. அதே போன்று கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சோதனையின் போது தடம் மாறிவிடாமல், அந்த சோதனை எது வரைக்கும் அல்லாஹ் சோதிக்கிறானோ அது வரைக்கும் பொறுமையாக இருந்து வெற்றி கொண்டார்கள். அந்த வெற்றி தான் இன்று நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய ஈதுல் அழ்ஹா ஹஜ்ஜி பெருநாளாகும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரணித்து விட்டார்கள். ஆனால் இன்று மக்காவில் பெரும் 20 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் கூடுவதை அவர்கள் காணவில்லை. இது அவர்களுடைய ஈமானிய உணர்வுக்கும், ஈமானில் எந்த அளவுக்கு உறுதியாக இருந்தார்கள், அல்லாஹ்வுடைய விஷயத்தில் எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு இருந்தார்கள் என்பதற்குரிய அடையாளமாகும். சில நேரங்களில் நாங்கள் ஒரு நிறுவனம் நடத்தலாம், ஒரு ஜமியா நடத்தலாம், ஒரு சமூக நிறுவனம் நடத்தலாம். அதில் வரக்கூடிய கஷ்டங்கள் வருகின்ற போது விட்டு விட்டு ஓடிவிடுகிறோம். அல்லது எந்த தியாகமும் நாங்கள் செய்வதில்லை. கொஞ்சம் கொஞ்சமாவது நாங்கள் மகனை அறுக்கக்கூடிய அளவுக்கு தியாகம் செய்ய மாட்டோம். ஆக குறைந்தது ஃபஜ்ருக்கு எழும்போது ஒரு தியாகம். பிசினஸ் செய்கின்ற போது சில நேரங்களில் லொஸ்ட் ஆக வேண்டிய ஒரு நிர்பந்தம் வரலாம். அந்த நேரத்தில் கூட நாங்கள் வட்டிக்கு போகாமல் இருப்பது ஒரு தியாகம். இந்த மாதிரியான சின்ன சின்ன தியாகங்களை கூட எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் நடைமுறைப்படுத்துவதற்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாதவர்களாக அல்லது அதுக்கு ஆர்வம் இல்லாதவர்களாக இருப்போமாக இருந்தால் இந்த தியாக திருநாள் என்று இந்த தியாக திருநாளை கொண்டாடுவதில் எந்த பிரயோசனமும் இல்லை. பெருநாள் கொண்டாடுவது மாத்திரமும் புத்தாடை அணிவது மாத்திரமும் இந்த பெருநாளின் நோக்கம் கிடையாது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த தியாகம் உணரப்பட வேண்டும், இந்த தியாகம் புரியப்பட வேண்டும். அவருடைய வாழ்க்கையில் தன்னுடைய மகனை அறுக்கின்ற அளவுக்கு அவர்கள் வந்தார்கள். தன்னுடைய உயிர் போனாலும் பரவாயில்லை, அல்லாஹ்வுடைய கட்டளை நிறைவேற்றப்பட வேண்டும் என்று இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நினைத்தார்களே, அந்த நினைப்பும் அந்த உறுதியும் எங்களுடைய உள்ளத்திலே வர வேண்டும். ஆறு குழந்தை தொழுகைக்காகவாவது ஆக குறைந்தது வட்டியோடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்து தூரமாகுவதற்காவது, அல்லது கஷ்டங்கள் வருகின்ற போது போதை வியாபாரத்தில் ஈடுபடாமல் இருப்பதற்காகவாவது இந்த உணர்வோடு நாங்கள் இருக்க வேண்டும். அதே போன்று கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்னும் ஒரு விஷயம் ரசூல் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா இதிலே சொல்லக்கூடிய விஷயம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தந்தை ஆசர், அவர் ஒரு சிலை வியாபாரி. அவரிடத்திலே போய் மகன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுகிறார்கள், யா அபதி யா அபதி, 4 இடங்களில் யா அபதி என்று சொல்கிறார்கள். என்னுடைய அருமை தந்தையே, இந்த சிலை வணக்கத்தை விட்டுடுங்க. வாப்பா சொல்றார், நீ இந்த சிலை வணக்கத்தை வெறுக்கிறாயா? வீட்டை விட்டு போ, இல்லை என்று சொன்னால் ல அர்ஜுமன்னக், உன்னை கல்லெறிந்து கொல்லுவேன் என்று வாப்பா மிரட்டுகிறார் ஆசர். இருந்தாலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யா அபதி யா அபதி, என்னுடைய அருமை தந்தையே, என்னுடைய அருமை தந்தையே என்று அட்வைஸ் பண்ணி கொண்டே இருக்கிறார்கள். இது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஆசர் என்பவருக்கும் இடையில் நடந்த சம்பாஷணை. அதே விஷயத்தை இங்கே நாங்கள் பார்க்கலாம். இந்த அறுக்கின்ற விடயத்திலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மகனை பார்த்து சொல்கிறார், யா புனைய, என்னுடைய அருமை தந்தையே. அந்த நேரத்தில் உன்னை அறுக்கப் போகிறேன் என்று சொன்ன நேரத்தில் கூட இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன சொல்கிறார்னா, யா அபதி, என்னுடைய அருமை தந்தையே, இஃப்அல் மா துஅமர், உங்களுக்கு ஏவப்பட்டதை செய்யுங்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய தந்தை சிலை வணக்கம் செய்யக்கூடியவர், சிலைகளை விற்கக்கூடியவராக இருந்தாலும் தந்தையை பார்த்து கேவலமான வார்த்தையோ அல்லது அசிங்கமான வார்த்தையோ அல்லது ஆக்ரோஷமான வார்த்தையை பேசவில்லை. யா அபத்தி என்றுதான் பேசுகிறார்கள். அதனால் அவருக்கு பிறந்த மகன் அவரை அறுக்கப் போகிற நேரத்திலும் தந்தையை பார்த்து சொல்கிறார் யா அபதி, அதே வார்த்தை. அன்புள்ள சகோதரர்களே, இளைஞர்களே, எங்களுடைய பிள்ளை எங்களோடு கண்ணியமாக நடக்க வேண்டும் என்றால் நாங்கள் என்னுடைய தந்தையோடு கண்ணியமாக நடக்க வேண்டும். அப்போதுதான் அதே அடிப்படையில் என்னுடைய பிள்ளை என்னோடு கண்ணியமாக நடந்து கொள்வான் என்பதை தஃசீர் உலமாக்கள் அழகாக சுட்டிக்காட்டுகிறார்கள். எனவே இளைஞர்கள், பெற்றோர் உள்ளவர்கள் தங்களுடைய பெற்றோர்களை மதிக்க வேண்டும். அவர்கள் தவறு செய்பவர்களாக இருந்தாலும் சரி, குற்றம் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, சிலைகளை செதுக்கி சிலை வியாபாரம் செய்யக்கூடிய குற்றத்தை விடவா எங்களுடைய பெற்றோர்கள் செய்ய போகிறார்கள், எங்களுடைய தந்தை செய்ய போகிறார், எங்களுடைய தாய் செய்ய போகிறார்? கிடையாது. அப்படிப்பட்ட நேரத்தில் கூட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யா அபத்தி யா அபத்தி என்று பேசிய காரணத்தினால் அறுக்க போகின்ற நேரத்தில் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள் யா அபத்தி என்ற அதே வார்த்தையை சொல்கிறார்கள். நாங்கள் எங்களுடைய பெற்றோரோடு கரடுமுரடாகவும், பெற்றோரோடு அசிங்கமான வார்த்தைகளை பெற்றோருக்கு அடிக்கக்கூடியவர்களாகவும், பெற்றோரை கேவலப்படுத்தக்கூடியவர்களாகவும் நாங்கள் இருந்துவிட்டு என்னுடைய பிள்ளை என்னை பார்த்து அன்புள்ள தந்தையே என்று சொல்ல வேண்டும் என்று எதிர்பார்ப்பதும், என்னுடைய தந்தை பெரிய ஒரு நல்ல ஒரு மனிதனாக வர வேண்டும் என்று எதிர்பார்ப்பதும் அது பிழையானது. நான் என்னுடைய தந்தையோடு தாயோடு நல்ல முறையில் நடந்து கொண்டால் என்னுடைய பிள்ளை என்னோடு நல்ல முறையில் நடந்து கொள்வார் என்பதற்கு இது ஒரு நல்ல எடுத்துக்காட்டாகும். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அதே போன்று பெண்களுக்கும் இந்த இவர்களுடைய சம்பவத்தில் நிறைய படிப்பினை இருக்கின்றன. சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு கணவர் ஒரு மனைவியாக இருந்து கொண்டு பிள்ளை இல்லை என்ற நேரத்தில் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை திருமணம் முடித்து கொடுக்கிறார்கள் என்றால் இது ஒரு பெரிய ஒரு தியாகம். இதே போன்று காபாவிலே பிள்ளையை வைத்துக் கொண்டு ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்தது மிகப்பெரிய ஒரு தியாகம். இந்த தியாகம் எங்களுடைய பெண்களிடத்திலும் வர வேண்டும். குறிப்பாக நாம் இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய காலம் பலஸ்தீனுடைய நிலை எல்லோருக்கும் தெரியும். நேற்று பெருநாள் தினத்தில் கூட 40க்கும் அதிகமான முஸ்லிம்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். தக்பீர் சொல்கிறார்கள் அவருடைய கூடாரங்களுக்கு இடையிலே நின்று கொண்டு அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர் என்று சொல்லுகின்ற போது தக்பீர் நித்தாடுகிறார்கள். ஏனென்றால் அங்கே அடிபட்டு தன்னுடைய குழந்தை கொண்டு வரப்படுகிறார் ஜனாசாவாக. அந்த ஜனாசாவை வைத்துக் கொண்டு தக்பீர் சொல்லுகிறார்கள். முன்னுக்கு ஜனாசா இருக்கிறது, தன்னுடைய குழந்தை ஜனாசாவாக இருக்கிறது, அதை வைத்துக் கொண்டு தக்பீர் சொல்கிறார்கள். வைத்தியசாலைகளிலே மருந்துகள் இல்லை, ஊட்டச்சத்துகள் உள்ள உணவுகள் இல்லை, அதர் மருந்துகள் இல்லை. பிள்ளைகள் மெலிந்து கொண்டு போகிறார்கள். ஒவ்வொரு நாளும் மரணங்கள், சிறுவர்களும் பெண்களும் மரணித்துக் கொண்டே இருக்கிறார்கள். இந்த நிலைமையில் எங்களுடைய பெருநாளையும் அவர்களை நினைத்துக் கொள்ள வேண்டும். ஆடம்பரமானதும் குதூகலமானதுமான பெருநாள் என்பதை மார்க்க வரையறைக்குள் நாங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். எங்களுடைய ஆடை விஷயத்தில் நாங்கள் கவனம் செலுத்த வேண்டும். எங்களுடைய பெருநாள் நிகழ்வுகள் விஷயத்தில் நாங்கள் கவனம் செலுத்த வேண்டும். பலஸ்தீனை கொஞ்சம் நினைத்து பார்க்க வேண்டும். அவர்களுக்காக துஆ செய்ய வேண்டும். அவர்களுடைய கஷ்டங்கள் நீங்குவதற்கும், அவர்களுடைய அந்த வறுமைகள், பிரச்சனைகள், நீர் இல்லாத பிரச்சனை, கரண்ட் இல்லாத பிரச்சனை, இந்த நிலையை அல்லாஹ் ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்று இந்த நாளில் நாங்கள் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும். எங்களுடைய பெருநாளிலே அவர்கள் நினைவுக்கு வர வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அதன் மூலம் அவர்களுக்கு ஒரு விடிவை கொடுப்பதற்கு நாங்கள் நிறைய அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ய வேண்டும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இது ஈதுல் ஹஜ் தியாக திருநாள் என்று சொல்கிறோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் எந்த அளவுக்கு தியாகம் செய்தார்கள் என்பது எங்களுக்கு தெரியும். அதிலே ஒரு அளவுக்காவது ஃபஜ்ருக்கு எழும்புகின்ற போது ஒரு தியாகத்தோடு தான் எழும்ப வேண்டும். அந்த தியாகமாவது கஷ்டங்கள் வருகின்ற போது கொஞ்சம் பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். அதற்காக வட்டிக்கோ போதை வியாபாரத்துக்கோ சென்று விடக்கூடாது. அதிலே கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டும். நோய் வருகின்ற போது அவசரமாக ஒரு தாயத்தை கட்டுவதோ அல்லது ஒரு அச்சிரத்தை கட்டி ஒரு ஷிர்க் செய்யக்கூடிய ஒரு நிலைமைக்கு நாங்கள் சென்று விடக்கூடாது. அதிலே கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டும். அந்த பொறுமையோடு இருந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒரு கட்டத்தில் எங்களுக்கு விடிவை தருவான். எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்று நாங்கள் கொண்டாடுகிறோமோ, ஞாபகப்படுத்தப்படுகிறோமோ, அதே போன்று எங்களுடைய மரணத்துக்கு பின்னாலும் நாங்கள் ஞாபகப்படுத்தப்படுவோம். பொறுமையும் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுவோம் என்கின்ற ஒரே உணர்வும், அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டால் அல்லாஹ் எனக்கு ஒரு விடிவை தருவான் என்ற உறுதியான உணர்வும் எங்களுக்கு இருக்குமாக இருந்தால் நிச்சயமாக அல்லாஹ் எங்களை கைவிட மாட்டான். எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை காப்பாற்றினாரோ, எப்படி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை காப்பாற்றினாரோ, எப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வெற்றியை கொடுத்தாரோ, அதே வெற்றி எல்லாம் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா எமக்கும் தந்தருள வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்து உரையை முடித்துக் கொள்கிறேன். வ ஆஹிரு الحمد لله رب العالمين. والسلام عليكم ورحمة الله وبركاته.
அஸ்ஸலாமு அலைக்கும். அறிவித்தல் ஒன்று. ஆண்கள் அந்த சந்தியிலே நின்று கொண்டிருப்பதனால் பெண்கள் வீடு செல்வதற்கு தடையாக இருக்கிறது. தயவு செய்து நீங்கள் அதில் நின்று கொண்டிருக்காமல் உங்களுடைய வீட்டுக்கு செல்லுமாறு மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.